ஒரு முறை பரமேஸ்வரனும் பார்வதியும் உரையாடி கொண்டிருக்கும் போது பார்வதி ஈசனை நோக்கி, நான் பல வடிவங்களாக பூமியில் அவதரித்திருக்கிறேன் உங்களின் கருணையால். பர்வதராஜன் மகள் பார்வதியாக, ஹீமவாணனின் மகள் ஹீமாவதியாக, மதங்க முனிவரின் மகள் மாதங்கியாக, ஏன் மீனக பெண்ணாகவும் பிறந்து தாய் தந்தை பாசத்துடன் வளர்ந்திருக்கிறேன். நீங்கள் பரம்பொருள் தானே, உங்களுக்கும் தாய் தந்தை இல்லையே என்ற வருத்தம் வந்ததுண்டா என கேட்டாளாம். அதற்கு ஈசன், தேவியாகிய நீ விநாயகர் முருகன் என்ற குடும்ப வாழ்க்கையில் எனக்கென்று தாய் தந்தையர் இல்லாதது வருத்தம்தான், உனக்கு மாமியார் இல்லையே என்ற வருத்தம் இருந்ததுண்டா என திருப்பி கேட்டாராம் ஈசன். அதற்கு பார்வதி, அந்த இடம் வெற்றிடமாகத்தான் உள்ளது, மாமியார் என்ற பாசத்தை நான் அனுபவிக்க முடியவில்லையே என்று ஏக்கத்துடன் சொன்னாளாம். உடனே ஈசன், உனக்கென ஒரு மாமியார் இருக்கிறார், உனக்கு அறிமுகம் செய்கிறேன் என்று புதிர் போட்டாராம் பரமேஸ்வரன். பார்வதி தேவியார் யார் என்று ஆவல் ததும்ப கேட்டதற்கு ஈசன் ஒரு கதையையே சொன்னாராம். காரைக்கால் என்ற திருத்தலத்தில் சிவபக்தி பூண்ட புனிதவதி என்ற பெண் பரமதத்தனை மணந்து இல்லறத்தில் சிறப்புற்றிருந்தாளாம். பரமதத்தன் ஒரு வணிகன். ஒரு நாள் பரமதத்தன் உணவு வேளையில் உண்ணலாம் என இரு மாம்பழங்களை புனிதவதியிடம் கொடுத்து அனுப்பினானாம். சிறிது நேரத்தில் சிவனடியார் ஒருவர் வந்து பிச்சை கேட்க புனிதவதியார் தன் கணவன் கொடுத்தனுப்பிய மாம்பழங்களில் ஒன்றை உணவோடு பரிமாறினாளாம். அதற்கு பின் பரமதத்தன் மதிய உணவிற்காக வந்தபோது மீதமிருந்த ஒரு மாங்கனியையும் உணவோடு பரிமாற அதை உண்ட பரமதத்தனோ அதன் ருசி கண்டு இன்னொரு மாம்பழத்தையும் கொடு என கேட்டானாம். புனிதவதியாரோ ஒன்றும் புரியாமல் ஈசனிடம் சென்று முறையிட அவர் கைகளில் ஒரு பழம் விழுந்ததாம். உடனே மகிழ்ந்து அப்பழத்தையும் தன் கணவனுக்கு பரிமாறினாளாம். அதன் ருசி மேலும் அதிகரிக்க கண்டு புனிதவதியிடம் இரண்டு பழங்களுக்கும் வித்தியாசம் இருக்கின்றதே என்று கேட்க புனிதவதியோ நடந்ததை கூறினாராம். பரமதத்தனோ அதை நம்பாமல், அப்படியென்றால் உன் ஈசனிடம் எனக்கு இன்னொரு பழத்தை பெற்றுவா என கூற அம்மையாரோ அழுது கொண்டே ஈசனிடம் சென்று முறையிட அவள் கையில் மற்றொரு கனி விழுந்ததாம். அதனை பார்த்த பரமதத்தனோ புனிதவதியாரை தெய்வ பெண்ணாக நினைத்து அவர் காலில் விழுந்து வணங்கி சென்று விட்டானாம். புனிதவதியார் கணவன் இல்லாத வாழ்க்கை தனக்கு வேண்டாம் என தன் அழகான உடலை சருகாக்கி விடு என ஈசனை வேண்டி அப்பனே என மனமுருகி கைலாயம் நோக்கி காலால் நடக்கக்கூடாது என தன் தலையால் நடந்தாளாம் புனிதவதியார். சிறிது தூரத்திலேயே ஈஸ்வரன் ஓடோடி வந்து அன்னையே, என் தாயே என தாங்கி பிடித்தாராம் புனிதவதியாரை. என் அன்னை புனிதவதியார் என தன் மீது அமர்த்தி கொண்டாராம் ஈசன். சிவாலயங்களில் 63 சிலைகள் அனைத்தும் நின்ற கோலத்தில் இருக்கும். புனிதவதியார் மட்டும் அமர்ந்த கோலத்தில் இருப்பாராம். இந்த கதையை பார்வதி தேவியிடம் கூற, ஆஹா, எனக்கு மாமியார் கிடைத்து விட்டார் என்ற ஆனந்தத்தில் திளைத்தாளாம் பார்வதி தேவி.